வணக்கம் நேயர்களே. இன்று 16 சனவரி 2026 வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்றை செய்திகளுடன் காதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். 30 ஆண்டு தண்டனை தீர்ப்பு, சிறு பிள்ளைகள் மற்றும் இளையோர்களின் மனநல பாதிப்பு, தமிழர் விழா அழைப்பு. இனி விரிவான செய்திகள். 30 ஆண்டு தண்டனை தீர்ப்பு. 2022 ஃப்ரைட் தாக்குதலில் பங்களித்த அர்பான் பாத்தி என்பவருக்கு 30 ஆண்டு சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. இஸ்லாமிய கடுமை பிரிவான புரொஃபேத்தன்ஸ் உமா குழுவின் முன்னணி உறுப்பினராக அறியப்படும் இவர் இத்தீர்ப்புக்கு மேல்முறையீடு செய்துள்ளார். சிறு பிள்ளைகள் மற்றும் இளையோர்களின் மனநல பாதிப்பு. நோர்வேயில் மனநல மருத்துவம் பெறும் சிறு பிள்ளைகள் மற்றும் இளையோர்களின் எண்ணிக்கை 6 ஆண்டுகளில் 10,000ஆக அதிகரித்துள்ளது. கவனக்குறைவு, மனப்பதட்டம் மற்றும் மனச்சோர்வு போன்ற பாதிப்புகளே இளம் தலைமுறையினர் இடையே பரவலாக காணப்படுகின்றன. தமிழர் விழா அழைப்பு. அனைவரையும் நாளை சனவரி 17 அன்று ஒஸ்லோவில் நடைபெறும் தமிழர் திருநாள் பெருவிழாவில் கலந்து கொள்ள அன்புடன் அழைக்கின்றோம். நம் பிள்ளைகளின் கலை மற்றும் விளையாட்டு திறமைகளை பாராட்டுவோம். தமிழராய் ஒன்றிணைவோம், தமிழராய் ஒன்றிணைவோம். நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.